வணக்கம். இப்போ நம்மளுடைய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் பெனிட்ரேஷன் அப்படிங்கிற ஆங்கிள்ல மந்த் பை மந்த் வந்து ஓவர் 85 லட்சம் கோடி வரைக்கும் ஆயிருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லலாம். இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. பெனிட்ரேஷனும் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. பட் இன்னும் ஸ்கோப் பார்த்தீங்கன்னா, பயங்கரமா இருக்கு. ஏன்னா ஆஸ் we speak இன்னைக்கும் 10%க்கு கீழ தான் மார்க்கெட் பெனிட்ரேஷன். அதாவது 100 பேர்ல 10 பேர் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில, நமக்கு இன்வெஸ்டர்ஸுக்கு மட்டும் தான் இந்த மார்க்கெட் ஃபேவரபிள்னு இல்ல. நம்மளுடைய யங் ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலைய, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய சார் நான் எப்படி கரெக்ட்டா யூஸ் பண்ணிக்கிட்டா எனக்கு ஃபேவரபிளா இருக்கும்? எந்த மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ் பண்ணா எனக்கு நல்லா இருக்கும்? அப்படிங்கிற மாரியான ஒரு சூழ்நிலையும் நெறைய பேர் மைண்ட்ல வந்து இந்த கேள்வி இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு இதுக்கான கரெக்ட்டான ஒரு கைடன்ஸ் குடுக்கலாம் அப்படிங்கிற மாரியான ஒரு சின்ன பதிவு தான் இது. நீங்க காலேஜ்ல இருக்கீங்க. ஒரு காமர்ஸ் ஸ்டூடண்ட்டா இருக்கலாம், இல்ல ஒரு சயன்ஸ் ஸ்டூடண்ட்டா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். லிபரல் ஆர்ட்ஸ் படிக்க போறவங்களா இருக்கலாம். ஆஸ் லாங் அஸ் உங்களுக்கு மைண்ட்ல இந்த ஃபினான்ஷியல் ஃபீல்டுக்குள்ள, ஃபினான்ஷியல் ஃபீல்டு அப்படின்னாக்க நம்ம வெல்த் மேனேஜ்மென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இத. வெல்த் மேனேஜ்மென்ட்னா ஒருத்தருடைய பணத்த நம்ம வந்து அவங்க எந்தெந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு அட்வைசரி குடுக்கக்கூடிய ஃபீல்டு தான் வெல்த் மேனேஜ்மென்ட், பர்சனல் ஃபினான்ஸ் அந்த மாரியான விஷயங்கள் நம்ம சொல்றது. ஸோ இப்ப இந்த பர்சனல் ஃபினான்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய தேவைகள், ஒவ்வொருத்தவங்களுடைய நீட்ஸ் அப்படிங்கிறது வெவ்வேறு விதமா இருக்கும். அதனால தான் அந்த வேர்டுலயே பர்சனல் ஃபினான்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ பர்சனல் ஃபினான்ஸ வந்து ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட் கோர்ஸ் அப்படி பர்சனல் ஃபினான்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட் கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CFP அப்படின்னு சொல்லுவாங்க. Certified financial planner. இது வந்து எஃபிஎஸ்பின்னு ஃபினான்ஷியல் பிளானிங் ஸ்டாண்டர்ட்ஸ் போர்டு அப்படின்னு எஃபிஎஸ்பி யூஎஸ் வந்து இந்த சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சப்சிடரி எஃபிஎஸ்பி இந்தியா வந்து இதை இஷ்யூ பண்றாங்க. இதுல வந்து 4 லெவல்ஸ் இருக்கும். நீங்க வந்து ஆஸ் அ ஸ்டூடண்ட் காலேஜுக்கு போறதுக்கு அப்பவே ஃபர்ஸ்ட் இயர் நீங்க காலேஜில் ஜாயின் பண்றீங்க, 12th முடிச்சுட்டு உங்களுடைய மைண்டில் வந்து இந்த ஃபீல்டில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நீங்கள் இந்த சிஎஃப்பி மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ்னா கண்டிப்பாக காலேஜ் படிக்கிறதப்பே பேரலாக இதை படிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஸோ அப்படி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இது வந்து ஒரு 4 லெவல்ஸ் இருக்கும். டோட்டலாக நீங்கள் அந்த போர்டுக்கு கட்ட வேண்டியது, அதுக்கப்புறம் எந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கிறீங்களோ அதை உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கான இன்ஸ்டியூட்ஸும் நிறைய இருக்குது. அந்த இன்ஸ்டியூட்ஸில் சேர்ந்து படிக்கிறீங்களோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக ஒரு அப்ராக்சிமேட்டாக 1.5 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். ஸோ அந்த அளவுக்கான சூழ்நிலை உங்களுக்கு அலோவ் பண்ணித்து அப்படின்னாக்கா, நீங்கள் காலேஜ் படிக்கிறப்பயே இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த சர்டிஃபிகேஷன் நீங்கள் உங்கள் காலேஜ் முடிக்கிறதுக்குள்ள இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக்கலாம். இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் 4 லெவல்ஸ் கிளியர் பண்ணாலுமே நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வருஷத்துக்கு மினிமம் இன்டர்ன்ஷிப்பாக வேலை பார்க்கணும். இல்லைன்னா இந்த பிஎஃப்எஸ்ஐ செக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, banking, financial sector and insurance, financial services and insurance, banking, financial services and insurance அப்படின்னு. அதில் உங்களுக்கு இந்த ஏஎம்சி மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை டைரெக்டாக பேங்கிங்காக இருக்கட்டும், இல்லை வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபர்ம்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிஎஃப்எஸ்ஐ செக்டரில் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப்பாக இருந்தோ உங்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். 4 லெவல் நீங்கள் கிளியர் பண்ணி உங்களோட ஸ்கோர்ஸ் வந்து 5 இயர்ஸ்க்கு வேலிடாக இருக்கும். பட் நீங்கள் சிஎஃப்பி மாதிரியான கோர்சஸ் கிளியர் பண்ணிட்டீங்கன்னாலே அதுக்கே ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ ஏகப்பட்ட வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபர்ம்ஸில் வந்து சிஎஃபிஸ்க்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது மெதுவாக ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது ஸ்டெடியாக. உங்களுக்கு சேலரி பொட்டன்ஷியல் இதில் என்ன சார் வரும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மைண்ட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நீங்கள் வந்து yearly even if you're a fresher, நீங்கள் வந்து ஃப்ரெஷராகவே இருந்தாலும் 4லேருந்து 6 லட்சம் ரூபா வருஷத்துக்கு, which means monthly வந்து ஒரு 35,000 to 50,000 நீங்கள் இருக்கக்கூடிய ஊரை பொறுத்து, உங்களுடைய பர்சனல் கேண்டிடேச்சரை பொறுத்து அந்த ஒரு பேண்ட்வித்தில் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. பட் இது வந்து ஒரு ஸ்டார்ட் தான். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ரோலில் எப்படி உங்களை நீங்களே நல்லா உருவாக்கிக்கிறீங்களோ அதை மாதிரி அதோட ஸ்கோப்பு, உங்களோட பர்சனல் ஸ்கோப்பும் உங்களுக்கு வளரும். ஸோ இது எந்த மாதிரியான ஒரு ஃபீல்டு சார், இது எந்த மாதிரியான ஒரு எக்ஸாக்ட் ஜாப் பொசிஷனில் நாங்கள் போய் உட்காருவோம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபர்ம்ஸாக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்லை பேங்க்ஸோட வெல்த் மேனேஜ்மெண்ட் விங்காக இருக்கட்டும், ஒரு கிளையண்ட்டுக்கு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணத்தை எந்த மாதிரியாக இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்தெந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், அவங்களோட கோல்ஸுக்கு எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு the different components of personal finance planning அப்படிங்கிறத பிளான் பண்ணுறக்கூடிய ஃபர்ம்ஸில் நீங்கள் சிஎஃபியாக போய் இருந்தீங்கன்னா, சிஎஃப்பி அப்படிங்கிற சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேஷன்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த இண்டிவிஜுவல் காம்பனன்ட்ஸை பற்றி உங்களுக்கு தெளிவு வரும். அதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதை போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப காம்படிட்டிவான மார்க்கெட்டு. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட எப்படி டிஃப்ரென்ஷியேஷனோட என்ன யூனிக்காக கொண்டு வராங்க, what to they offer அப்படின்னு கேட்பாங்க. அதாவது உங்களால் என்ன ஸ்பெஷலாக ஒருத்தர் கொடுக்காத இன்னொருத்தர் நீங்கள் என்ன கொடுத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு இன்டர்வியூவில் நம்மளை கேட்டாங்க அப்படின்னாக்கா, அந்த சமயத்தில் இந்த மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய கை கொடுக்கும். ஸோ நீங்கள் வெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறது தான் நீங்கள் முதல்ல உங்கள்கிட்ட கேட்டுக்க வேண்டிய கேள்வி. அதை தவிர்த்து உங்களுடைய பேரண்ட்ஸு, அதுக்கப்புறம் உங்கள் வெல் விஷர்ஸ் அந்த மாதிரியான சர்க்கிளில் நீங்கள் பேசிட்டு உங்களுக்கு வெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் சிஎஃப்பி மாதிரியான இந்த ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேஷன்ஸை கண்டிப்பாக பர்சியூ பண்ணலாம். உங்களுக்கு நல்ல வேல்யூ இருக்கும். ஏன்னா மார்க்கெட் இன்னும் 5-10 இயர்ஸுக்கு பயங்கர க்ரோத் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய பணம் உள்ளே வரப்போகுது. அப்போ அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கு, கரெக்டாக அட்வைஸ் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேஷனோடு இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ்க்கான டிமாண்டும் ஜாஸ்தியாகும். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் டு the கெரியராக அமையும். நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.